ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் தான். இந்திய தேசத்தினுடைய தலைவிதியே தீர்மானிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இருக்கின்றது தான் இன்றைய தினம் யதார்த்தம். குறிப்பாக தமிழகத்தில் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இந்திய கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதற்கு ஒரு சேலஞ்சாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சமீபத்தில் கட்சி ஆரம்பித்த திரு vijay அவர்களும் ஏற்கனவே பல்வேறு தேர்தல் களங்களை சந்தித்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்களுடைய கட்சியும் எந்த விதமான தாக்கத்தையும் பாதிப்பையும் இந்த தேர்தலில் உருவாக்கப் போகிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 தொகுதிகளில் வந்து நம்முடைய நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடத்திற்கு வந்திருந்தார்கள். அதே போன்று makkal needhi maiaam வந்து ஒரு 13 தொகுதிகளில் வந்து மூன்றாவது இடத்திற்கு வந்திருந்தாங்க. அதே மாதிரி டிடிவி தினகரன் அவருடைய கட்சியும் வந்து இன்றைய தினம் வந்து அவர்களும் ஒரு 13 தொகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட சம அளவில் வந்து இந்த 3 பேரும் வந்திருந்தாங்க. இந்த 3 பேரில் இன்னைக்கு வந்து வலுவாக தனித்து நிற்கக்கூடியவர் வந்து திரு seeman அவர்கள் தான். மற்ற 2 பேரும் பார்த்தீங்கன்னா makkal needhi maiaam கரைந்து விட்டது. அவர்கள் கடந்த சட்டசபை தேர்தலில் அவர்கள் பெற்ற அந்த சற்றேறக்குரிய அந்த 4% வாக்குகள் வந்து குறைந்து அவர் வந்து இன்னைக்கு தினம் அந்த அரசியல், அதாவது வந்து அவருடைய அந்த இருப்பை தக்க வைப்ப கொள்வதற்காக இன்றைய தினம் அவர் வந்துட்டு இங்கே வந்து நம்முடைய இந்திய கூட்டணியில் சேர இருக்கிறார். அதே போன்று டிடிவி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரும் கடந்த முறை கிட்டத்தட்ட சற்றேறக்குறைய ஒரு 20 லட்சம் வாக்குகள் பெற்றிருந்தாங்க. அந்த வாக்குகளும் வந்து கடந்த சட்டசபை தேர்தலில் வந்துட்டு அவர் பெற முடியலை. அவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக உருவாகுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதுவும் வந்து அவரும் வந்து இன்னைக்கு வந்து கரைந்து கொண்டிருக்கிறார். ஆனால் வந்து seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்னொரு ஃபேக்டரும் இருக்குது. அந்த டிஎம்டிகே அவர்களும் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு மிகப்பெரிய எழுச்சியை பெற்றிருந்தார் திரு விஜயகாந்த் அவர்கள். அவர்கள் வந்து மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக சராசரி மக்களால், பொதுவான மக்களால் இந்த இரண்டு இயக்கங்களுக்கும் மாற்றாக பார்க்கப்பட்டார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருடைய உடல்நிலைக்கு பிரச்சனை, அப்புறம் அவர்கள் திருமதி பிரேமலதா அவர்களுடைய செயல்பாடுகள் காரணமாக அந்த கட்சியும் இன்றைய தினம் கரைந்து விட்டது. அவர்களுடைய அந்த ஓட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா it has come down very drastically. I don't think DMDK is going to make a big impact in the election. And டிடிவியும் பார்த்தீங்கன்னா அவரும் வந்துட்டு இல்லை, இன்னைக்கு வந்துட்டு அவர் எந்த கட்சி வந்து அவரை அழிக்க நினைத்ததோ, எந்த கட்சி வந்து bjp வந்து அதாவது ஊழலுக்கு எதிரான கட்சி, நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று மார்த்தட்டி கொள்ளக்கூடிய bjp ஆனது இன்றைய தினம் டிடிவி கிட்டையும் ஓபிஎஸ் கிட்டையும் கூட்டணி பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேற வழி இல்லை. அவர்களுடைய செயல்பாடுகள் சொல் ஒன்றும் செயல் ஒன்றும் இருப்பதாக இருக்கும். அதை தான் வந்து இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கும். அதன் அடிப்படையில் தான் ஓபிஎஸும் வந்து டிடிவியும் bjp கூட. ஆனால் நாம் தமிழர் கட்சியானது தொடர்ந்து அவர்களுடைய இருப்பை வந்து இங்கே தக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இந்த அரசியலுக்கு வந்து ஒரு மாற்று முகமாக முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் இந்த எலெக்ஷன் அவர்களுக்கான எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த தேர்தல் அவர்களுடைய தேர்தலாக இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா இந்த தேர்தலில் தீர்மானிக்கக்கூடிய விஷயம் வந்துட்டு இந்த தேர்தலில் மோடி அவர்கள் வர வேண்டுமா அல்லது மோடிக்கு மாற்றாக ஒரு மிகப்பெரிய அந்த கட்சி ரீதியாக மட்டுமல்ல சமூக ரீதியாகவும் மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய இந்த ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாற்று கட்சிகள் வர வேண்டும் என்ற நிலை இருப்பதனால் இந்த தேர்தலில் தமிழகத்தை பொறுத்தளவில் திரு seeman அவர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதே போன்று திரு vijay அவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த தமிழக வெற்றி கழகமானது அவர்கள் வந்து இந்த தேர்தல், அதாவது அன்பார்ச்சுனேட்லி அவர்கள் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்த பிறகு கட்சி நடத்துபவர்கள் முக்கியமாக மக்களுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள ஒரு முக்கியமான காரணியாக இருக்கக்கூடிய ஜனநாயக திருவிழாவாக இருக்கக்கூடிய தேர்தலில் பங்கேற்க போவதில்லை என்று கூறியிருப்பது ஒரு மிகப்பெரிய சறுக்கலாகவே பார்க்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து when you are plunging into electoral politics, it is certain நீங்கள் வந்து ஒரு அடிப்படையில் அந்த கட்சியை கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதாவது அவர் ஒரு நீண்ட நெடிய பயணம் மேற்கொள்வார் என்றால் இந்த கட்சி வந்துட்டு அவர் வளர்ச்சிக்கான ஒரு பயணமாக இந்த தேர்தலை அணுகியிருக்க வேண்டும். Unfortunately has not done. இதில் இன்னொரு கோணம் எப்படி பார்க்கணும்னா, நாங்கள் கட்சியை ஆரம்பித்தா உடனே ஆட்சியை பிடித்து விட வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனையும் வந்து சரியான சிந்தனையாக இருக்காது. கட்சி என்பதே வந்துட்டு மக்களுக்கான சேவைகளை, மக்களுக்கான அரசியல் உரிமைகளை பெற்றுத்தர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அது போன்ற நிலையில் vijay அவர்கள் வந்து அந்த பணியை மேற்கொள்ளாமல் ஒரு சில விழாக்களை மட்டும் நடத்தி மக்களுடைய எண்ணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக இருப்பதாக காட்டியிருப்பது வந்துட்டு அவரை பொறுத்த வரைக்கும் அது சரியான விஷயமாக இருக்கலாம். ஏன்னா அவர் is an actor, of course அவரோட குட்வில், அவரோட இன்டென்ஷன்ஸ், அவருடைய கொள்கைகள் எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்பது வருங்காலங்களில் திறக்கும். ஆனால் அதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த தேர்தல் இருந்திருக்கும்.
அப்போ மக்கள் எப்படி உங்களை அணுகிறாங்க அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருந்ததை அவர் இன்றைய தினம் தட்டி கழித்து விட்டதாகவே பார்க்கிறேன். ஆகவே அவர் சொல்லியிருக்க மாதிரி 26 தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு என்பது வந்து அது சரியான அணுகுமுறையா என்பதை தனிப்பட்ட முறையில் நிச்சயமாக அது சரியான அணுகுமுறை இல்லை. ஏன்னா அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அவர் சொல்லக்கூடிய அந்த வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள்? விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் எந்த விதமான முடிவை எடுக்கப் போகிறார்கள்? இந்த தேர்தலில் அந்த முடிவை எடுத்தவர்கள் அடுத்த தேர்தல் 2 வருடங்களுக்குள்ளாக அந்த முடிவை மாற்றுவார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அவங்க வந்து ஒரு கட்சியை நோக்கி பயணப்பட்டுட்டாங்க, இல்லை அந்த கட்சி சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினால தான் அந்த வாக்காளர்கள் வாக்களிக்க போகிறாங்க. நீங்கள் இப்போ அப்படி இருக்கும் போது அந்த வாக்காளர்களை நீங்கள் திரும்ப கொண்டு வருவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான இலக்காக இருக்கும் விஜய் அவர்களுக்கு. But in my opinion Thiru Vijay அவர்கள் வந்து இந்த தேர்தலில் பங்கேற்காமல் இருந்தது வந்து ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் செட்பேக்காக தான். Having started the political party, he should have plunged in the electoral politics, he should have contested this election. But it is very unfortunate he has taken a decision not to contest the election. Definitely it is going to affect his future political ambitions அப்படின்றதான் என்னோட கருத்தாக பார்க்கிறேன்.
இப்போ உங்க கூற்றின்படி seeman அவர்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண மாட்டார்னு சொல்றீங்க. பட் அவருக்கு வந்து ஒரு ஓட் பர்சன்டேஜ் இருக்குல்ல?
இல்லை, நிச்சயமாக அவருக்கு கன்சிஸ்டண்ட்டாக அவர் ஒரு ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுதான் என்னோட கருத்து என்னன்னா, இந்த தேர்தல் அவர் எப்படி வந்து ஒரு தாக்கத்தை உருவாக்குவார் என்பதுதான் நான் சந்தேகப்படுறேன். ஏன்னா இந்த தேர்தல் அவருக்கான தேர்தலாக நான் பார்க்கவில்லை. நிச்சயமாக அவர் அறிவித்திருக்கக்கூடிய வேட்பாளர்கள், அவர் அறிவித்திருக்கக்கூடிய அந்த அவருடைய கொள்கைகள், அதில் சில கருத்துக்கள் முரண்பாடாக இருந்தால் கூட பொதுவாக வந்துட்டு தமிழகத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் செயல்படுகிறார். ஸோ அந்த கருத்துக்கள் வந்து அந்த ஒரு அட்ராக்ஷன் இருக்கலாம். பட் இந்த எலெக்ஷனில் அந்த ஃபேக்டர்ஸ்லாம் டிசைடிங் ஃபேக்டர்ஸ் கிடையாது. மக்கள் எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? இன்றைய தினம் போட்டியாக இருக்கிறது வந்து தமிழகத்தில் மோடி வேண்டுமா வேண்டாமா, குறிப்பாக இந்திய தேசத்திற்கு மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் இந்த தேர்தல். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பலை மோடி அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ அந்த எதிர்ப்பை வந்து யார் வந்து அறுவடை செய்வாங்கன்னா வெற்றி பெற இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி பெறும் என்பதுதான் யதார்த்தம். அப்படி பார்க்கும்போது அந்த ஃபேக்டரை பார்க்கும்போது திரு seeman அவர்கள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார் என்பதுதான் என்னோட கூர்த்து. I am not undermining their support base or undermining their ஒரு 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 அவர் அதான் அவர் அறிவித்திருக்கக்கூடிய வேட்பாளர்கள், அந்த கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய அந்த கட்டமைப்பெல்லாம் அவருக்கு பெரிய ஒரு வலுவாக தான் இருக்கிறது. ஆனால் அந்த வலு தேர்தல் வெற்றிக்கான ஒரு எல்லையை அடையுமா, இலக்கை அடையுமா என்றால் முடியாது. காரணம் என்னவென்றால் இங்கே ரெண்டு ஃபேக்டர்ஸ் இருக்குது. மோடி, மோடியா அல்லது மோடி இல்லையா என்பதுதான் தேர்தல். இந்த தேர்தல் அப்படி பார்க்கும்போது இந்திய அளவில் வந்து மிகப்பெரிய நெகட்டிவ் ரேட்டிங் எங்கே மோடிக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்குது, தமிழகத்திலும் கேரளாவிலும் இருக்குது. அதே போன்ற ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் ரேட்டிங் ஃபார் rahul gandhi க்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திலும் கேரளாவிலும் இருக்கிறது. அவருடைய தொடர்ந்து அவருடைய முயற்சி வந்துட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவர் சரியான பயணத்தை கட்டமை, அதாவது இதை விட நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா இந்த இந்திய தேசத்திற்கே ஒரு மிகப்பெரிய மாடலாக இருப்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய வலுதான் என்பது. இந்த மாடலை வந்து இந்தியா முழுவதும் பிரதிபலிக்க முடிந்ததென்றால் நிச்சயமாக bjp தோற்கடிக்கப்படும். இங்கே எப்படி இன்னைக்கு பர்செப்ஷனை நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம், bjp தமிழகத்தில் ஒரு சீட்டும் வின் பண்ணாது அப்படின்னு நான் சொல்ல, bjp ஆதரவாக நடத்தப்படக்கூடிய தேர்தல் கணிப்புகளிலே தமிழகத்தில் bjp எந்தவித வெற்றியும் பெறப்போவதில்லை என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். அதே இன்னொரு கருத்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்திய கூட்டணி, குறிப்பாக திமுகவின் தலைமையில் அமைந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை தமிழகத்தில் பெறும் என்றது யதார்த்தமாக பார்க்கப்படும். அந்த சூழ்நிலையில் தான் என்னுடைய இந்த கருத்து. இந்த பதிவை கேட்ட அனைத்து ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியினையும் சேர்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.